வணக்கம் விவசாயிகளே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாழைக்கு சருகு கட்டுறதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த சருகு நம்ம சுற்றுவோம்ல, அதை பற்றி தான் இன்னைக்கு கிளியராக வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு நிறைய டவுட்ஸ் வந்துட்டு இந்த ஒரு மூணு விஷயத்துல வந்து கேட்டே இருந்தாங்க. என்னென்ன அப்படின்னா, செவ்வாழைக்கு ஏன் நம்ம சருகு கட்டுறோம், வாழையில வரக்கூடிய அந்த பூவை ஏன் நம்ம உடச்சி விடுறோம், அது போக இந்த ஸ்ப்ரே பண்றோம் பார்த்தீங்களா, அது எதுக்கு, ஸ்ப்ரே பண்றதுனால என்ன யூஸ், இன்னொரு விஷயம் இருக்கு, முக்கியமான ஒரு விஷயம், அதை வந்து வீடியோல நான் சொல்றேன். ஸோ அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? ஸோ அந்த ஒரு டவுட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே முக்கியமா இருக்கும். அது வந்து நம்ம ஏன் நம்ம வந்துட்டு அந்த தவறை மட்டும் நம்ம பண்ணாம இருந்தோம்னா செவ்வாழையோட கலரை வந்துட்டு நூறு சதவீதம் நம்மளால பாதுகாக்க முடியும். ஸோ இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த செவ்வாழைக்கு சருவு கட்டுறது எப்படி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துடலாம். நம்ம செவ்வாழைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சருவு கட்டியிருந்தோங்க. ஸோ அதோட வீடியோ தான் இது. ஸோ இதுல வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நான் ஏன் செவ்வாழையில வந்து சருகை வந்து அறுக்கவே அறுக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா, நம்ம செவ்வாழைக்கு வந்து சருவு கட்டுறப்ப குறைஞ்சது பத்துல இருந்து பதினஞ்சு சருவு ஒரு தாருக்கு வந்து தேவைப்படும். அப்ப அந்த பத்து டு பதினஞ்சு சருவு மரத்துல இருக்குது. ஒரு மரத்துக்கு நம்ம ஒரு ஏழு சருவாச்சு வச்சிருக்கோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்துட்டு எல்லா மரத்துக்கும் வந்து செட் ஆகும். இல்லை அப்படின்னா நம்ம பக்கத்து காட்டுக்கெல்லாம் போய் அதை அறுத்துட்டு வரணும், அதுக்கு எக்ஸ்ட்ரா செலவாகும், சரிங்களா? அதனாலதான் நான் வந்துட்டு இந்த சருகை வந்து அறுக்க வேணாம்னு சொல்லுவேன். நம்மளோட ஃபீல்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட தோட்டத்துல நம்ம சருவு அறுக்காதனால அவங்களுக்கு வந்து சூப்பரா இருந்தது. அண்ட் அது போக நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு இலையெல்லாம் பெருசா வரும்னு சொல்லியிருந்தேன்னா, அதனால சருகும் பெருசா இருந்தங்காட்டி நம்மளுக்கு அந்த சருகோட அந்த தேவையும் கம்மியா இருந்துச்சு. அதனாலதான் நம்மளுக்கு ஈஸியா வந்துட்டு வேலை முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இப்படி நல்லா சருகு அறுத்து நல்லா கரெக்டா டொயின் போட்டு கட்டி மேலே ஏறி அந்த கொன்னை இருக்கு பாத்தீங்களா, அதை ஃபுல்லா இந்த அந்த கொன்னை அப்படின்னா இந்த இடத்துல அந்த கொன்னை வெளியே வருது, இப்படி இருக்கு அப்படிங்கிறப்ப இப்படி வச்சு கட்டிடுவாங்க, சரிங்களா? இப்படி வச்சு கட்டுறப்ப வெயில் வந்து படும் பொழுது நம்மளுக்கு வந்து டைரக்ட் சன்லைட் வந்துட்டு அதுக்கு எக்ஸ்போஸ் ஆகாது. ஸோ அப்படி வெயில் படாததுனால இது பச்சையாவே இருக்கும். ஸோ நம்மளுக்கு வெயிட்டும் அப்படியே இருக்கும், கலரும் சேஞ்ச் ஆகாது. ஸோ அதனாலதான் நம்ம வந்து மேலே சேர்த்தி வச்சு கட்ட சொல்றோம். இப்போ இந்த சருகு கட்டுறதுனால ஏற்படக்கூடிய நன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா?
இது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு ஃபுல்லா சன்லைட்டை வந்து கவர் பண்ணும். அண்ட் அது போக மேல இருக்கக்கூடிய கொசு வந்து உட்காருது பாத்தீங்களா, அதை வந்துட்டு சரி பண்ணணும் அப்படிங்கறக்காக தான் இது நாம கொடுக்குறோம். இந்த சருகு வந்து ஃபுல்லா கவர் ஆகுறதுனால நம்மளுக்கு அந்த கொசுக்கள் வந்து முட்டுது பாத்தீங்களா, இந்த கொசு வந்து உட்கார்றது இல்ல பூச்சிகள் வந்து உட்கார்றதுனாலதான் நம்மளுக்கு அந்த கருப்பு கலர்ல டாட் டாட்டா வரும், கருப்பு புள்ளி வந்து காயில வருது பாத்தீங்களா. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இதுதான். ஸோ இதுவும் வந்து நம்மளுக்கு ஏற்படாது. அதனால செவ்வாழையோட கலர் வந்துட்டு சூப்பரா இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வெயில் படாம இருக்கோ அந்த அளவுக்கு அதோட தோலும் ஹார்ட்னஸா இருக்கும். அதனால காயும் நல்லா ஊறும், கலரும் சேஞ்ச் ஆகாது. ஸோ இதனால வந்துட்டு நமக்கு இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்துட்டு கிடைக்கும், நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். அதனாலதான் சொல்றேன், தயவு செஞ்சு செவ்வாழை வந்து நீங்க சாகுபடி பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி சருவு கட்டிக்குங்க. இப்ப நம்மளோட டவுட்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்திரலாம். இப்ப சருவு கட்டுறது எதுக்குன்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் டவுட்டுக்கு டீல் பண்ணிட்டோம். செகண்ட் டவுட்டை வந்துட்டு நான் முக்கியமா சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அதுதான் இந்த கவர். சரிங்களா? இந்த கவர் போடுறோம் பாத்தீங்களா ஒயிட் கலர்ல, அது ஏன் செவ்வாழைக்கு வந்து போடக்கூடாது, நான் பர்சனலா யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்றதில்ல அப்படின்னா, இந்த ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய கவர் வந்துட்டு மேலையும் கீழையும் போயிருது, அது வெறும் துணி தான். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு கவர் மாதிரி தான். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு டைரக்டா சன்லைட் வந்து அது மேல படுறதுனால கலர் வந்து சேஞ்ச் ஆயிருது. இது ரொம்ப உங்களுக்கு டேமேஜை வந்துட்டு உங்களோட ஈல்டுல வந்து குறைச்சிரும், உங்களுக்கு விலையை வந்து குறைச்சு கொடுத்துரும். அது போக கொன்னையும் கவர் பண்றது இல்லை அந்த இந்த இடத்த. ஸோ இதனால இதுவும் வந்து காஞ்சிருது. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிலோ கழிக்கிறாங்க, சரிங்களா, கொன்னைக்கு. ஸோ இப்போ வந்து இது காஞ்சிருச்சு அப்படின்னா இது ஒரு கிலோ கூட வராது. ஸோ காயோட வெயிட்ல இருந்து உங்களுக்கு ரெண்டு கிலோ வந்து மைனஸ் ஆகும் அப்படிங்கிறப்ப ஒரு கிலோ வந்து உங்களுக்கு அதுலயும் வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனாலதான் செவ்வாழையை பொறுத்த அளவுக்கு நீங்க என்னைக்குமே இந்த கவரை வந்து யூஸ் பண்ண வேண்டாம். இதுவே கருப்பு கலர்ல கிடைக்கும், சரிங்களா, கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியா அது மாதிரி கிடைச்சதானே யூஸ் பண்ணுங்க. ஒயிட் கலர்ல வந்து வேண்டவே வேண்டாம். நிறைய பேர் வந்துட்டு யூஸ் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. என்னோட ரெக்கமெண்டேஷன் என்னன்னா யூஸ் பண்ண வேணாம்னு தான் சொல்லுவேன். செகண்ட் ஒன் முடிஞ்சிருச்சுங்களா. தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, எதுக்கு நம்ம வந்துட்டு இந்த பூவை வந்து வெட்டி விட சொல்லிடுறோம் அப்படின்ட்டு தான் இதுல வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த பூ வந்து ஃபர்ஸ்ட் வெளியே வருது. வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு சீப்பு சீப்பா வந்ததுக்கு அப்புறம் அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். அந்த கடைசி சீப்பு வந்ததுக்கு அப்புறம் அந்த பூ மட்டும் வளர்ந்துட்டே இருக்கும். ஸோ அந்த பூவை வெட்டுறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல இருந்து பால் சொட்ட ஆரம்பிக்கும். அதுதான் உங்களுக்கு ஸ்ட்ரென்த், சரிங்களா. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த காய் ஊறதுக்கு தேவையான ஸ்ட்ரென்த் எல்லாம் அந்த பூவுக்கு போகும்போது காய் வந்து சரியா ஊறாது. இதனாலதான் நம்ம வந்து பூவை வெட்ட சொல்லிடுறோம். பூவை வெட்டிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு காய் நல்லா ஊறிக்கும், உங்களுக்கு வெயிட்டும் நல்லா கிடைக்கும், சரிங்களா. அதனால பூவை வந்து வெட்டிடுங்க. அடுத்தது கடைசியா என்ன அப்படின்னா, எதுக்காக ஸ்ப்ரே பண்றோம், காய்க்கு வந்து ஸ்ப்ரே பண்றோம் பாத்தீங்களா, அது எதுக்காக அப்படிங்கிறத பத்தி தான் நான் ரொம்ப டீட்டெயில்டா உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். செவ்வாழையை பொறுத்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம், ஸ்ப்ரே பண்ணிட்டு சருவு கட்டியிருக்கோம், சரிங்களா. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டோம், அடுத்தது வந்து சருவு கட்டணும். இந்த ஸ்ப்ரே பண்றது எதுக்கு, ஸ்ப்ரே பண்ணலைன்னா என்ன ஆகும்?
நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த ரீமர் கொடுக்குறோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டாசியம் நைட்ரேட்டு, அதுக்கப்புறம் போரான், கால்சியம் வந்துடும். அது போக ஜம்போ கொடுக்குறோம். அதுல வந்து ஜிப்ராலிக் பிளஸ் எம்என் வந்து வரதுனால உங்களுக்கு காய்க்கு வந்துட்டு ஷைனிங்காகவும் இருக்கும். அண்ட் அது போக வெயிட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், காயோட தடிமனும் வந்து இன்க்ரீஸ் பண்ணும், அதாவது குண்டாகும் சைஸ். ஸோ இந்த காரணமாகத்தான் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்றோம். ஸ்ப்ரே பண்றாம நம்ம வந்து சருவு வைக்கிறோம், இல்லை ஸ்ப்ரே பண்ணாம விடுறோம் மற்ற காய்களுக்கு அப்படிங்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த வெயிலுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறதுனால உங்களுக்கு ஈஸியா அந்த காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அண்ட் அது போக அந்த மேல இருக்கக்கூடிய தோல் வந்து லேஸ் ஆகிரும். லேஸ் ஆயிடுச்சுன்னா ஓரளவுக்கு ஊறுனப்பவே உங்களுக்கு காய் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். இதனால நம்மளுக்கு வெயிட் வந்துட்டு கணிசமா குறையும், நம்மளோட ஈல்டு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். வெயிட்டுக்கு தான் காசு, சரிங்களா? வெயிட் கம்மியாகிறப்ப நம்மளுக்கு காசும் கம்மியாயிரும். ஸோ இதனால தான் சொல்றேன், செவ்வாழையை பொறுத்த அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணுங்க, சருகு வைங்க, இது எல்லாத்துக்கும் முன்னாடி அந்த பூவை வெட்டிருங்க, வெள்ளை கலர்ல அந்த கவரை வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாலு விஷயத்தை பத்தி டீட்டெயில்டாக கேட்டோம். ஸோ இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இல்லை அப்படின்னா என்னோட நம்பர் வந்துட்டு கொடுத்து வைக்கிறேன். ஸோ அதுக்கு வந்துட்டு நீங்க கால் பண்ணிட்டு உங்களோட டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்றோம் அப்படிங்கிற வீடியோவும் போட்டிருக்கோம். அதனால நம்ம சேனல்ல போய் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம எப்படி ஸ்ப்ரே பண்ணணும், வெயிட் ஏறதுக்கு என்ன கொடுத்தோம், பூ நல்லா வரக்கு என்ன கொடுத்தோம், தண்டு பருமனாக இருக்கு, அதாவது தண்டு வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கு என்ன, அடிமரம் பெருசாக இருக்கு என்ன கொடுத்தோம், இலைகள் நல்லா வரக்கு என்ன கொடுத்தோம், அதோட குரோத்தை வந்து எப்படி இனிஷியேட் பண்றது அப்படிங்கிற எல்லா விதமான வீடியோஸும் வாழைக்கு மட்டும் இல்லாம எல்லா கிராப்புக்குமே நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதனால நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வீடியோவையும் போய் கோ த்ரூ பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.